டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளநலம் பற்றி சிந்திக்க வேண்டும், எமது முன்னேற்றத்தை கவனிக்க வேண்டும் என்றவாறு முடியாது என்று கைவிடுவதை விட்டுட்டு முடியும் என்று முயன்று பார்ப்பது கூட கற்றல் மட்டுமல்ல வெற்றியையும் தரும் என்ற தலைப்பில் சற்று சிந்திப்போம். எங்கட வீக்னஸ் அந்த பலவீனம் என்றா என்னன்னு சொன்னால், சிலதை கண்டு பயப்படுறது. ஐயோ இது என்ன முடியுமோ முடியாத சரி பயமாக கிடக்கு அன்றுட்டு நீங்கள் விலகி கொள்வது. ஒரு செய்து என்னால் முடியாண்ட தோற்று போயிருந்தானே, இதை ஏன் செய்ய வேணும் என்று நீங்கள் மனதுக்காக சிந்திப்பீங்க. பேருந்து என்ன செய்யுங்க, உள்ள இறங்கி பயன் இல்லை, பேசாம விட்ரோ பண்ணிடுவோம், பின் வாங்குவோம் என்று முடிவெடுக்கிறீங்க. இது முற்றிலும் தவறான எண்ணக்கரு. ஏனென்றா நான் ஒரு க முயன்று பார்த்தால் எங்கே எந்த இடத்துல எந்த பாயிண்டில் பிரேக் அடிக்குதுன்னு சிந்திக்கலாமோ சிந்திக்கலாம். முயன்று பார்த்தா நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்து பார்த்தால் சில வேளை வெற்றி கிடைக்கலாம்னு சிந்திக்கலாம் தானே. அப்போ இயலாம கிடக்குன்னு சொல்லி உதால உதால நன்மை அடைய முடியாத அல்ல முயன்றும் பயன் இருக்கான்னு சொல்லி பின்வாங்குவதை விட சரி ஒரு ட்ரை ஒன்று போட்டு பார்ப்போமான்னு முன்னேறுவது அல்ல முயற்சி எடுப்பது நல்லா. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையாருன்னு சொல்லிடணும். ஆகவே முயற்சி எடுத்து பார்க்கலாம். ஆனால் தோல்வியை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நான் முயற்சி எடுத்ததனால் இவ்வளவு கற்றுக்கொண்டேன் என்றதை மட்டும் சிந்திச்சாலே வெற்றி தான். அந்த வகையில் இன்றைய சிந்தனையாக முயற்சி எடுக்காமல் இருப்பது முட்டாள்தனம், முயன்று பார்ப்பது எதையாவது கற்றுக்கொள்ள வாய்ப்பு தரும். முயன்று பார்க்க. ரெண்டாவது, முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெற்றி தராது. ஆமை முயலும் ஓட்டப்பட்டு சின்ன வகுப்பில் படிச்சிருப்பீங்கள். ஆமை என்ன செய்யும்? தன் வேகத்தின்படி சுலுவாக ஓடிக்கொண்டு போகும். முயல் என்ன செய்யும்? பாஞ்சு பாஞ்சு தூர போகும். ஆமை வேறு லேட் ஆகும்ன்ட்டு அது எங்கேயாவது நித்திர தூங்கிடும். அப்போ ஆமை என்ன செய்யும்? ஓட்டப்பொடியை கடந்துடும். முயல் ஓட்டப்பொடியை கடக்கவில்லை. ஆனால் எப்படியும் ஓட்ட புள்ளியே கடக்குது. அது ரெண்டு ஆமையும் பண்ணுறது முயலும் பண்ணுறது. ஆனால் மனுஷராகிய நாம் முயற்சி எடுக்காமே தான் முயலாமேன்னு சொல்கிறோம்.
முயலாமல் இருந்தால் வெற்றி கிடையாது. ஆக இந்த சிந்தனை நீங்கள் கவனமாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் முயற்சி எடுக்க பழகுங்கள். முயன்றால் வெற்றி பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. எதையாவது கற்றுக்கொண்டால் அது அடுத்த வெற்றிக்கு அடித்தளமாக அத்திவாரம் என்று எண்ணி பார்க்க வேண்டும். நாங்கள் முயற்சி எடுப்பதால் என்னது, இந்த இந்த போட்டியில் முயற்சி எடுக்கிறோம், இந்த ஸ்டெப் வரையும் போயிட்டோம், அவ்வளவு கற்றுக்கொண்டிருக்கோம். அப்போ நாங்கள் இன்னொரு முயற்சி எடுக்கும்போது என்ன வரும், இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்டெப்புக்கு கூட ஒரு படி மேலே ஏறிடலாம், அப்போ வெற்றி பெற்றோம். ஒரு அனுபவம் தான் இன்னொரு வெற்றிக்கு அத்திவாரம் அடித்தளமாகின்றது. அவை அனுபவம் பெறுவதற்காக நாங்கள் முயற்சி எடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆகவே சிலர் முன்னேறுவதும் பலர் பின்னேறுவதும் எதனாலே என்றால் முயற்சி உடையார் முன்னேறிடம் ஒன்று, முயற்சி இல்லை என்றால் பின்னேற பின்னடைவு தான். ஆகவே பின்னேற்றம் பின்னடைவு பின்வாங்கல் ரெண்டு உண்டு. அது மற்ற முக்கியமாக சிந்திக்க வேண்டிய பாயிண்ட். ஒன்று, முயன்று முகங்கொடுக்க முடியாது பின்வாங்கல், அதில் பட்டறிவு அனுபவம் விட்டு கிட்டும், அது அடுத்த வெற்றிக்கு பின்னூட்டி. முயன்று பார்க்கிறதால முகம் கொடுக்க முடியாது பின்வாங்குதல் இருக்கிறது. முயன்று பார்க்க அஞ்சுவதால் துணிச்சலின்றி பின்வாங்குதல், அதனால் பல் நல்வாய்ப்பு நாங்கள் இழக்கின்றோம், வாழ்வில் கிடைக்கக்கூடியது நாளை போகும். பின்வாங்குறீங்க சரி, முயன்று பார்க்குறீங்க பின்வாங்குறீங்க. ஆனால் முயன்று பார்த்து பின்வாங்கினால் அனுபவம் பட்டறிவு அடுத்தடுத்த நுட்பங்களை கண்டுபிடிக்கக்கூடிய இருக்கு. முயலாமல் பின்வாங்குவது தவறான வழி, எல்லாத்தையும் நல்வாய்ப்பையும் இழக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அவை எல்லோரும் எல்லாத்தையும் செய்ய முயற்சி எடுங்கள், முயன்று பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.